Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கேட்போம். எப்படி எனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாக கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. இன்றைக்கு கிறிஸ்தவ விசுவாசிக்கும் நியாயப்பிரமாணத்துக்கு இருக்கிற சம்பந்தம், இதை குறித்து தொடர்ந்து நாம் பார்ப்போம். இதை குறித்து மூன்று காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். அதில் முதலாவது காரியம், ரோமர்கள் எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ரோமர் 10:4 எப்படியா வாசிக்கிறோம். விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார். இது அர்த்தம் என்ன? கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாய் இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறது. அதனுடைய அர்த்தம் என்ன? இதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த அதிகாரம் முழுக்க அவர் அதை பற்றி இன்னும் அதிகமாக விவரிக்கிறார். அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாலேயும் நிறைய அதை பற்றி தான் போதித்து கொண்டு வருகிறார். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டீங்கன்னா ரோமர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி சொல்கிறார். இப்படி இருக்க பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியால் எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவன் முன்பாக நீதிமானாக்கப்படுவது இல்லை. என்ன சொல்ல வர்றாரு? நியாயப்பிரமாணம் வந்து பாவிங்கிற அறிவை உண்டாக்குது, அவ்வளோதான ஒழிய பாவியை நீதிமான் ஆக்குகிறது இல்லை. பாவிங்கிற அறிவு நியாயப்பிரமாணத்தின் மூலமாக உண்டாகிறது அப்படிங்கிறார். எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவன் முன்பாக நீதிமான் ஆக்கப்படுவது கிடையாது. இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவ நீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது. அதை குறித்து நியாயப்பிரமாணம் தீர்க்க தரிசனமும் சாட்சியிடுகிறது. பழைய ஏற்பாடு முழுக்க வேறொரு விதமான நீதியை குறித்து சாட்சியிடுகிறது என்றார். நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவ நீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது என்றார். அதை குறித்து பழைய ஏற்பாடு முழுக்க நம்ம வாசிக்கிறோங்கிறார். இதைத்தான் இவர் மிஸ் பண்ணியிருந்தார். பரிசேயராக இருக்கிற காலத்தில் பவுலே அதை மிஸ் பண்ணிட்டார். இவரே தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருந்தார். கடைசியில் தமஸ்குக்கு போகிற வழியில் இயேசுவால் சந்திக்கப்பட்டு கண் திறக்கப்பட்டு இதெல்லாம் புரிந்து கொள்ள அவருக்கு முடிந்தது. அவர் சொல்கிறாரு, அதாவது அந்த நீதி இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியே. விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை. அதாவது இந்த நீதி வந்து என்னுடைய முயற்சியினால் என்னுடைய கிரியினால் நான் நீதிமான் ஆகிறது இல்லை, இயேசு கிறிஸ்துவின் பேரில் விசுவாசம் வைக்கிறது மூலமாக நான் நீதிமான் ஆகிறது. அப்படிப்பட்ட ஒரு நீதி விசுவாசிக்கிற எவருக்கும் அது வந்து பலிக்கும். ஏன் அப்படி சொல்கிறாரு? யூதர்கள் புறஜாதிகள்னு இருக்கிறாங்க.
எல்லாருக்கும் பலிக்குன்றார், வித்தியாசமே இல்லைன்றார். வித்தியாசமே இல்லை, எல்லாரும் பாவம் செய்து. அங்கே எல்லாரும்ன்றது மறுபடியும் அதுக்காக தான் சொல்கிறார், யூதர்கள் மற்றும் புறஜாதியார் எல்லாரும், உலகத்தில் இருக்க எல்லா மனிதர்களும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாக அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள். அப்போ விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக, அதை பற்றி தான் இப்போ வாஸ்தவம். இப்போ ரோமர் 3ல் விசுவாசிக்கிற எவனுக்கும் எப்படி நீதி உண்டாகிறது? இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவ நீதி அவனுக்கு வந்து கிடைக்கிறது. அது உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார். இயேசுவை விசுவாசிக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இனி நியாயப்பிரமாணத்தினால் தனக்கு நீதி உண்டாகும் எதிர்பார்த்து அதுக்காக பிரயாசப்படுறது கிடையாது. அந்த பிரயாசத்துக்கு முடிவு வந்துருச்சு. ஏன்னா இயேசு அதற்கு முடிவாக இருக்கிறார். இயேசு வந்துட்டார் இல்லையா, இப்போ விலகி போச்சு. இயேசு தான் நம்மை நீதிமான் ஆக்குகிறவர் அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சுன்றார். ரோமர் 1ஆம் அதிகாரத்திலையும் இதையே போதிக்கிறத பார்க்குற. ரோமர் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதர்களும் பின்பு கிரேக்கர்களும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாய் இருக்கிறது. இப்போ கவனிங்க, சுவிசேஷத்தை குறித்து வெட்கப்படேன்னா என்ன சொல்ல வர்றாரு? ரொம்ப பெருமைப்படுறேன் நான்ன்றார். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி 17, விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி. திருப்பியும் பாருங்க, அதே தான் பேசுறாரு. தேவ நீதி எப்படி உண்டாகுது? விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி, நியாயப்பிரமாணத்தினால் உண்டாகும் நீதி இல்லை. நான் நியாயப்பிரமாணத்தை பின்பற்றி அதன்படி செய்கிறதுனால எனக்கு உண்டாகிற நீதி அல்ல. விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது. இதைத்தான் ஒரு பெரிய ஒரு கண்டுபிடிப்பா பவுல் கண்டுபிடிச்சார். சுவிசேஷத்தை குறித்து ஏன் மேன்மை பாராட்டுறார், ஏன் வெட்கப்படுவதில்லைன்றாரு? ஏன்னா இந்த சுவிசேஷத்தில் விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது அப்படின்றார். சுவிசேஷம் அதை வெளிப்படுத்துது, அந்த தேவ நீதியை, விசுவாசத்தினால் உண்டாகிற தேவ நீதியை எனக்கு வெளிப்படுத்தி காணுது. தான் சுவிசேஷத்தினுடைய சாராம்சம்ன்றார். இதுதான் சுவிசேஷ பிரசங்கம்ன்றார். ஆகவே தான் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன் என்று சொல்லுகிறார். இதுதான் அவரை மாற்றினது. யூத பரிசேயனாக இருந்த ஒரு மனுஷனை மாற்றினது இந்த சத்தியம்தான். நீதி வந்து என்னுடைய கிரியினால் வர்றதில்லை, என்னுடைய பரிசுத்தம் அல்ல, என்னுடைய முயற்சி அல்ல. நான் எவ்வளவு பெரிய நல்லவனாக இருந்தாலும் அதன் மூலமாக தேவன் கேட்கிற நீதி எனக்கு உண்டாக முடியாது. தேவன் வேற ஒரு நீதியை கேட்கிறார்ன்றது விளங்கிடுச்சு. பாருங்க, அதுதான் பிரச்சனை. பிரச்சனை என்ன? மனுஷகுலத்தின் பிரச்சனை என்ன?
நீதி எங்கிருந்து கிடைக்கும்? தேவனுக்கு முன்பாக நம்மை நீதிமானாக்குகிறது எது? இதுதான் மனுஷனுடைய பிரச்சனை. யோபு அந்த காலத்திலேயே இந்த கேள்வியை கேட்டாப்புல பாருங்க. யோபு சொல்கிறார், இப்படி இருக்க மனுஷன் தேவனுக்கு முன்பாக நீதிமானாயிருப்பது எப்படி? யோபு 25:4. மனுஷன் தேவனுக்கு முன்பாக நீதிமானாய் இருப்பது எப்படிங்கிறாரு. மார்ட்டின் லூத்தர் என்கிற அந்த மாபெரும் போதகர் 500 வருஷத்துக்கு முன்னால் இந்த கேள்வியை கேட்டார். என்ன கேட்டார்? இந்த கொடூரமான தேவனாக இருக்கிறார் இவர். அவருக்கு புரியாத காலத்தில் சொல்கிறாரு, தேவன் இவ்வளோ கொடூரமானவராக இருக்கலாமா? நான் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், முழங்காலேயே நடந்து போகிறேன், முட்டி கால் தேயிற வரைக்கும் எல்லாம் பண்ணிட்டேன், என் கிரியினால் எப்படியெல்லாம் நீதியை சம்பாதிக்க முடியும், எவ்வளோ நல்லவனாக இருக்க முடியுமோ நல்லவனாக இருந்து எல்லாம் பண்ணுறேன், ஆனால் உன்னுடைய நீதி அழுக்கும் கந்தையுன்றாரு. இவ்வளோ பண்ண பிறகு ஏன் நீதிக்கு ஒரு மார்க் கூட போட மாட்டேங்கிறாரு, 0 போடுறாரு. கடவுள் என்ன கடவுள் இவர்? எனக்கு கொஞ்சமாவது மார்க் போட வேணாமா? எவ்வளோ பரிசுத்தமாக வாழ்ந்துருக்கிறேன், எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கிறேன், அதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாதா? இவர் வேற ஒரு நீதி எதிர்பார்க்கிறாரேன்றாரு. என்ன நீதி எதிர்பார்க்கிறாரு? அவர்கிட்ட இருக்கிற நீதி, அந்த மாதிரி நீதி வேணுன்றாரு. அவர்கிட்ட இருக்கிற பரிசுத்தம், அந்த மாதிரி பரிசுத்தம் வேணுன்றாரு. அதுக்கு நான் எங்கே போவேன்? நான் கடவுளா? நான் சாதாரண மனுஷனாச்சே, அதை நான் எப்படி அடைவது என்று அங்கலாய்க்கிறார். இதே தான் பவுலுடைய பிரச்சனையை பாருங்க. நிர்பந்தமான மனுஷன் நான், என்னை யார் இந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குவாய், எனக்கு யாரு இந்த நீதியின் வழியை காண்பிப்பார்னு கதறாரு. அப்புறம் சொல்றாரு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். அவர் காமிச்சிட்டார் எனக்கு எப்படி இந்த நீதி வருதுன்னு அப்படிங்கிறார். அப்போ எல்லாருடைய பிரச்சனையும் நீதி தேவைன்றது. என்ன நீதியை தேவன் கேட்குறாரு? அவர் ஸ்டாண்டர்டு வேறையா இருக்குது. எந்த மாதிரி நீதி அவர் கேட்குறாருங்கிறது நியாயப்பிரமாணத்தை வாசித்தா தான் தெரியுது. 10 கற்பனை வாசித்து பாருங்க. 10 கற்பனை கொடுக்கும்போது தேவன் சொன்னார் இல்லையா, இதை செய்தால் நீ பிழைப்பாயின்னார். அன்னைக்கே என்ன பண்ணிருக்கணும், மூங்கப்புறம் விழுந்து இந்த இஸ்ரவேல் ஜனமே விழுந்து ஐயோ ஆண்டவரே நாங்கள் பாவிங்க, எங்களால் இவ்வளோலாம் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் நான் நினைக்கிறேன் அவன்லாம் என்னை பார்த்துட்டு நான் வெறும் 10 தானா, நான் நினச்சேன் ஒரு 100 200 கொடுப்பாருன்னு, இது ரொம்ப சிம்பிள், செஞ்சு முடிச்சிடலாமா, இது 10 தானே அப்படின்னு தவறாக புரிஞ்சுக்கிட்டான் பாருங்க. அதை பார்த்தவன் அது விளங்கவே இல்லை அவனுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா முதல் 9 கட்டளைகள் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்பது. 10வது கட்டளை நீங்கள் செஞ்சீங்களா செய்யலையான்றது செய்கையை பற்றி அல்ல, உள்ளத்தில் என்ன இருக்குதுன்றதை பற்றி. இச்சியாதிருப்பாயாக. அதாவது விபச்சாரம் செய்ய வேண்டியதில்லை. ஒரு ஸ்திரீ இச்சையோடு பார்த்தாலே அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று. கொலை செய்யணுன்றது இல்லை. சகோதரனை காரணமில்லாமல் அவன் மேலே கோபித்து கொண்டாலே, அவனை முட்டாள்னு சொன்னாலோ அல்லது ஒன்றுத்துக்கு உதவாதன்னு சொன்னாலோ கோவப்பட்டாலோ அப்போவே நரக அக்கினிக்கு ஏதுவானவன் அப்படின்னே இருக்குது. இப்படி வியாக்கியானம் பண்ணால் எப்படிங்கிறாங்க சிலர். அப்போ யார் தாங்க என்ன பண்ண முடியும்? அதை தான் பாயிண்ட்டேங்க.
அப்போ யார் தான் நீதிமானாக இருக்க முடியும்? யாருமே நீதிமான் இல்லைங்கிறது நிரூபிக்கிறதுக்கு தானே நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் தேவன் எதிர்பார்க்கிறார். அதாவது செஞ்சமா செய்யலையான்னு இல்லை, உள்ளம் பரிசுத்தமாக இருக்குதா, உள்ளத்தில் அந்த எண்ணெல்லாம் இல்லாமல் இருக்குதா, உள்ளத்தில் பரிசுத்தம் இருக்குதான்னு கர்த்தர் கேட்குறாரு. அதை யாராலையும் காட்ட முடியல, யாராலையும் கொண்டு வர முடியவில்லை. இதுக்கு எங்கே போகிறது அப்படிங்கிறாங்க எல்லாரும். அதுக்கு பதில் தான் கிறிஸ்து விசுவாசிக்கிறவனுக்கு நீதி உண்டாகும்படியாக நியாயப்பிரமாணத்தின் முடிவாய் இருக்கிறாருங்கிறது தான் பதில் அதுக்கு. அப்போ விசுவாசிக்கிறவனுக்கு நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாய் இருக்கிறார் என்பதற்கு என்ன அர்த்தம்? ஏன் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார்? நியாயப்பிரமாணத்தின் முடிவாய் இருக்கும்படியாக வந்தார். எப்படி சொல்கிறேன் நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இருக்கும்படியாக வந்தார்? ஏன்னா நியாயப்பிரமாணம் சில கோரிக்கைகளை வைக்கிறது, டிமாண்ட் பண்ணுது. இந்த மாதிரி பரிசுத்தம் இருக்கணும், இல்லைன்னா மனுஷன் கடவுளுக்கு முன்னால் ஏற்றுக்கொள்ளப்படவே முடியாது, நிற்க முடியாதுன்னுது. இந்த மாதிரி பரிசுத்தம் இருக்கணும், இல்லைன்னா அவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டவன்னு சொல்லுது, அவன் மேலே கோபாக்கினை வந்து இறங்கும்னு சொல்லுது. இந்த மாதிரி பரிசுத்தம் இருக்கணும், இல்லைன்னா அவன் கண்டனம் பண்ணப்படுகிறான்றதை அறிவிக்கிறது. எல்லாரையும் பாவி என்று அறிவிக்கிறது. அதெல்லாம் 3ஆம் அதிகாரத்தில் இதெல்லாம் சொல்லிட்டு தான் சொல்கிறாரு, எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள்ன்றார். நீதிமான் ஒருவனும் இல்லையேங்கிறார். அப்ப நியாயப்பிரமாணம் நீதிமான் ஒருவனும் இல்லையேன்னு சொல்லுது, எல்லாரும் ஆக்கினை தீர்ப்புக்குள்ளாக இருக்கிறார்கள்னு சொல்லுது, எல்லாம் பாவின்னு சொல்லுது, எல்லா மனுஷனும் தேவனுடைய தண்டனைக்குள்ளே இருக்கிறாங்கன்னு சொல்லுது. அந்த தண்டனை என்னன்னு சொல்லுது, பாவம் செய்கிற ஆத்மா சாகவே சாகும், ரத்தம் சிந்தது இல்லாமல் பாவம் மன்னிப்பு கிடையாதுங்கிறத நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதாங்க. பாவத்தின் சம்பளம் மரணங்கிறத நியாயப்பிரமாணம் அறிவிக்குது. இப்படி சொல்லுது இல்லையா? அதைத்தான் யோவான் சொல்கிறாரு, நியாயப்பிரமாணம் மோசேயினால் வந்தது. என்ன சொல்கிறாரு? நியாயப்பிரமாணம் இந்த மாதிரி உயர்ந்த கோரிக்கைகளை வைக்கிற எந்த மனுஷனாலையும் பதில் சொல்ல முடியாத கோரிக்கைகளை வைக்கிற நியாயப்பிரமாணம், எந்த மனுஷனும் நிறைவேற்ற முடியாத கோரிக்கைகளை, பயங்கரமான கோரிக்கைகளை வைக்கிற நியாயப்பிரமாணம் மோசேயினால் வந்தது. நியாயப்பிரமாணம் மோசேயினால் வந்ததுன்றதை லேசாக நினச்சிக்காதீங்க. தான் சொல்றாரு, எந்த மனுஷனும் செஞ்சு நிறைவேற்ற முடியாத காரியங்களை கோரிக்கையாக வைக்கிற நியாயப்பிரமாணம் மனுஷன் பாவி என்று அறிவித்து அவனை ஆக்கினை தீர்ப்புக்குள்ளாக்கி இப்படி அச்சுறுத்துகிற நியாயப்பிரமாணம் மோசேயினால் வந்தது. ஆனால் கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உண்டானது. நியாயப்பிரமாணம் இதெல்லாம் கோருகிறது, இதுக்கு பதிலளிக்கும்படியாக தான் கிறிஸ்து வந்தார் அப்படிங்கிறார். இந்த நியாயப்பிரமாணத்தின் கோரிக்கை எந்த மனுஷனும் நிறைவேற்ற முடியல. எந்த மனுஷனும் நிறைவேற்ற முடியாத கோரிக்கைகளை நிறைவேற்றி வைக்க, மனுஷனுக்காக அதை நிறைவேற்றி வைக்க, இவர் மனுஷனுக்காக அதை நிறைவேற்றி அதன் மூலமாக இவரை விசுவாசிக்கிறவர்கள் எல்லாரும் அவருக்குள்ள நீதிமான்களாக அறிவிக்கப்பட, மனுஷனுக்காக இவர் நிறைவேற்றி, மனுஷனுடைய பிரதிநிதியாக இருந்து அதை இவர் நிறைவேற்றுவார். நிறைவேற்றிட்டு அவர் நிறைவேற்றி முடித்து செய்த காரியங்களை மனுஷனுக்கு இலவசமாய் கொடுக்கிறாரு. அதன் மூலமாக நாமும் நீதிமான்களாகிறோம். இதுதான் சுவிசேஷம் பாருங்க. இந்த அர்த்தத்தில் தான் சொல்லியிருக்குது, விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாய் இருக்கிறார். எந்த மனுஷனுமே நிறைவேற்ற முடியாத கோரிக்கைகளை வைக்கிறது நியாயப்பிரமாணம். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறது, தண்டனையை அறிவிக்கிறது. மோசேயின் மூலமாக நியாயப்பிரமாணம் வந்தது. கிருபையும் சத்தியம் இயேசுவின் மூலமாக வந்தது. இது என்ன பண்ணுது? எந்த மனுஷனும் நிறைவேற்ற முடியாத கோரிக்கையை நிறைவேற்றும்படியாக இயேசு வந்தார். மனுஷனுக்காக அதை நிறைவேற்றி, அவர் நிறைவேற்றுறது மட்டும் இல்லை, அவர் நிறைவேற்றி முடித்து அந்த நீதியை இலவசமாக மனுஷனுக்கு கொடுத்து அவனை நீதிமானாக்குகிறார். ஒரு மனுஷன் பாவம் செஞ்சான், ஆதாம் பாவம் செஞ்சான். அவன் பாவம் செஞ்சதன் மூலமாக மனு வர்க்கமே பாவிகளானது. ஏன்னா அவன் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மேன், அவன் வந்து ஒரு பிரதிநிதி மனு வர்க்கத்துக்கு. இப்போ ரெண்டாம் ஆதாமாக, கடைசி ஆதாமாக, கடைசி மனுஷனாக வந்திருக்கிற இயேசு, இவர் கீழ்ப்படிதல்னாலே இப்போ இங்கே என்ன ஆகிறது? எல்லா மனுஷருக்கும் அவர் மூலமாக நீதி உண்டாக வாய்ப்பு இருக்கிறது. இதை ரெண்டு விதத்தில் பண்ணுறார் இயேசு பாருங்க. நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இருக்கிறாருங்கிறது ரெண்டு விதத்தில் அதை பண்ணுறார். கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாக எப்படி இருக்கிறாரு? ரெண்டு விதத்தில். ஒன்று, நியாயப்பிரமாணம் அந்த கட்டளைகளுக்கு, 10 கட்டளைகளுக்கு முழுமையான கீழ்ப்படிதலை கோருகிறது. முழுமையானன்னா அப்சல்யூட் ஒபீடியன்ஸ். ஒன்றில் தவறுனாலும் எல்லாத்துலேயும் தவறலான் இருக்குது. அதனால் 90 மார்க் வந்து ஃபெயில் மார்க். 10 இருக்குது, 9ல் பாஸ் ஆகிட்டு 10வதுல போச்சுன்னா போச்சு. அது 10வதுல போயிடும் எல்லாருக்கும். 9ல் பாஸ் ஆகணும்னு கூட 10வது போயிடுமே. அதான 10வது கட்டளை. அதான் 7ஆம் அதிகாரத்தில் ரோமரில் அதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் பேசுகிறார். அதை புரிஞ்சிக்கிட்ட பிறகு தான் பிரமாணமே எனக்கு விளங்குச்சுன்றார். அவர் நினச்சிட்டு இருக்காரு நம்ம 90 மார்க்ஸ் எடுத்துருக்கோம், நம்ம ஏ கிரேடு வாங்கிட்டோம் அல்லது ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கோம்னு நினச்சிட்டு இருந்தார் அவர். கடைசியில் தான் தெரியுது ஃபெயிலுன்னு. சரி, 1ல் தவறுனாலும் எல்லாத்துலேயும் தவறுனேன் அப்படிங்கிறாரு. அதான் நியாயப்பிரமாணம். அப்படிப்பட்ட நியாயப்பிரமாணம் பர்ஃபெக்ட் ஒபீடியன்ஸை கேட்குது, பூரண கீழ்ப்படிதல், பரிபூர்ணமாக. இதை யாராலையும் கொடுக்க முடியல. இது நம்முடைய பிரதிநிதியாய் வந்து மனுஷனாக மாம்ச ரூபத்தில் வந்து மாம்சமும் இரத்தமும் எலும்பும் உள்ள சரீரத்தோடு வந்து ஆதாமை போல கடைசி ஆதாமாக இவர் வந்து அவன் சொதப்புனா இவர் வந்து நமக்காக வெற்றியை சம்பாதித்து தந்தார். கெடுக்காமல் நம்மளை பாவத்தில் மூழ்கடிக்காமல் மேலும் அந்த பாவத்திலிருந்து மீட்கும்படியாய் வந்தவர் நியாயப்பிரமாணத்தை முழுமையாய் நிறைவேற்றுகிறார்.
அது சொல்கிறதெல்லாம் செய்கிறது மட்டும் இல்லை, அது எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லுதோ அதெல்லாம் செய்யாமல் இருக்கிறது மட்டும் இல்லை, உள்ளத்திலே பரிசுத்தம் என்கிற அந்த டிமாண்டையை நிறைவேற்றுகிறார். உள்ளத்திலையும் சரி செய்கையிலும் சரி எந்த குற்றமும் அவரிடத்திலே கிடையாது. பூர்ணமாய் நிறைவேற்றுகிறார். பர்ஃபெக்ட் ஒபீடியன்ஸ் கொடுக்குறார். ரெண்டாவது இன்னொரு காரியம் தேவைப்படுது. பாவம் செஞ்சுட்டான் மனுஷன், நியாயப்பிரமாணத்தை மீறிட்டான் இல்லையா, அதுக்கு தண்டனை நியாயப்பிரமாணம் அறிவிக்குது. நியாயப்பிரமாணம் தண்டனை அறிவிக்கிறதுனால அந்த தண்டனையை கண்டிப்பாக மனுஷனுக்கு அதை கொடுத்தாகணும். அப்படிதான் சட்டம், கர்த்தருடைய சட்டம் அது. அப்போ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்ட மனுஷன் தண்டிக்கப்பட வேண்டும். இவர் என்ன பண்ணார்? பூரண கீழ்ப்படிதலை காமிச்சது மட்டும் இல்லை, நியாயப்பிரமாணம் மனுஷனுக்கென்று கொடுக்குற அந்த தண்டனை இருக்குது பாருங்க, அறிவித்திருக்கிற அந்த தண்டனை, பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்கிற அந்த தண்டனை, பாவம் செய்கிற ஆத்மா சாகவே சாகும் என்கிற தண்டனை, அதை தன் மீது ஏற்றுக்கொண்டார். எல்லா மனுஷருக்கு பதிலாக ஒரு மனுஷன், ரெப்ரசன்டேட்டிவ் மேன், தான் தம் மேலே ஏற்றுக்கொண்டார். அதை ஏற்றுக்கொண்டு அதை சுமந்து தீர்த்தார். இப்படி ரெண்டு விதத்தில் அதை நிறைவேற்றி இருக்கிறார். இந்த விதத்தில் தான் அவர் நியாயப்பிரமாணத்தின் முடிவாய் இருக்கிறார். இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரொம்ப பெருசாக மேன்மை பாராட்டுறார் பாருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பிலிப்பியர் 3ஆம் அதிகாரத்தில் 7 முதல் 9 வசனங்களில் பார்த்தீங்கன்னா அதை குறித்து மேன்மை பாராட்டி எப்படி சொல்கிறார் பாருங்கள். ஆகிலும் எனக்கு லாபமாக இருந்தவை எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். எல்லாத்தையும் நஷ்டம் என்ற பெரிய லாபம் நினைச்சதெல்லாம் இப்போ நஷ்டம் என்ற ஏன்? அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமாக எண்ணிக்கொண்டிருக்கிறேன். அதாவது இந்த அறிவு, இயேசுவை அறிகிற அறிவை தான் மேன்மையாக நினைக்கிறேன் ஒழிய மீதி எல்லாம் எனக்கு ஒன்றுமே கிடையாதுன்றார். எல்லாத்தையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கேன். ஏன்? நல்லா புரிஞ்சுக்கணும். நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுயநீதியை உடையவனாயிராமல். வந்துட்டார் அந்த சப்ஜெக்டுக்கு. நியாயப்பிரமாணத்தின் உண்டான சுயநீதி, இதில் தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தார், இதில் தான் வாழ்ந்துட்டு இருந்தார். வருகிற சுயநீதியை உடையவனாய் இராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாய் இருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கும். இதுதான் அவர் ஆச்சரியத்துக்குள்ளாக்குகிறது. இதனால தான் சுவிசேஷத்தை குறித்து வெட்கப்பட என்றாரு. இதைத்தான் தமஸ்குக்கு போகிற வழியில் அவர் கண் திறக்கப்பட்டு கண்டு இவர் இதன் மூலமாக தான் ரட்சிக்கப்பட்டார். இதுதான் அவருடைய வாழ்க்கையின் கிரேட்டஸ்ட் டிஸ்கவரி. ரோமர்களது நிருபம், கலாத்தியர் எல்லாம் முழுக்க முழுக்க இந்த தேவ நீதி, விசுவாசத்தினால் உண்டாகிற தேவ நீதி, தேவன் கொடுக்கிற நீதி, அந்த நீதியை நான் எப்படி பெற முடியும் அப்படிங்கிறத குறித்தது தான்.
நடைமுறை வாழ்க்கையில் இது எப்படி பொருந்துகிறது? ஒரு சில காரியங்களை சொல்கிறேன் குயிக்கா. நம்முடைய ரட்சிப்பை எப்போதுமே நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையில் பார்க்க வேணும், ஃபீலிங்கின் அடிப்படையில் பார்க்கக்கூடாது. நிறைய பேர் ஃபீலிங்கின் அடிப்படையில் பார்த்துங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க, மகிழ்ச்சியாக இருக்குது ரட்சிப்பு. இல்லை இல்லை, அப்புறம் நாளைக்கு சந்தோஷமாக ரொம்ப ஃபீலிங் ஹாப்பியாக இல்லைன்னா என்ன பண்ண போகிறீங்க? ஏதோ ஒரு காரணத்தினால அந்த சந்தோஷமாக ஃபீல் பண்ணலன்னா ஒன்றும் ரட்சிப்பு இல்லைன்னு சொல்ல போகிறீங்களா? இதுதான் கிறிஸ்தவர்களுடைய பிரச்சனை பாருங்கள். ஏன்னா நியாயப்பிரமாணத்திற்கும் விசுவாசிக்கும் இருக்கிற தொடர்பு என்னன்னு விளங்கலை உங்களுக்கு. எப்படி நியாயப்பிரமாணம் நமக்கு உதவுகிறது? விசுவாசி எப்போதும் நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையில் தான் நான் தன்னுடைய ரட்சிப்பை காண வேண்டும். அப்படி காணும்போது என்ன ஆகிறது? அவன் காண்கிறான், நியாயப்பிரமாணம் என்னை பாவி என்று அறிவித்தது, ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தது, மரண தண்டனை கொடுத்தது, இது எல்லாம் இயேசு நியாயப்படி தேவனுடைய சட்டப்படி இதெல்லாம் தான் ஏற்றுக்கொண்டு எனக்காக நிறைவேற்றி முடித்திருக்கிறார். சட்டப்படி இந்த நியாயப்பிரமாணத்தின் கோரிக்கைகளை இவர் நிறைவேற்றி முடித்திருக்கிறார். ஆகவே ஃபீலிங் இல்லை, சட்டப்படி எனக்கெல்லாம் நடந்திருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் ரட்சிப்பை ஏற்றுக்கொள்ள வேணும். நம்ம எனக்கு தெரிஞ்ச ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆச்சு பாருங்கள். அந்த காலத்தில் நான் வாலிபனாக இருந்தப்போ எனக்கு அப்போ கல்யாணம் ஆகலை, அவனுக்கு கல்யாணம் ஆச்சு. இந்த கல்யாணத்தை நடத்தி வச்ச இதில் நான் இருந்தேன் பாருங்கள். அப்போ அவனுக்கு வாக்குறுதியெல்லாம் கொடுத்த பிறகு மொள்ளமாக அவன்கிட்ட காதில் கேட்டேன், ஏன் கல்யாணம் ஆன மாதிரி இருக்கா இப்போ அப்படின்னேன் அங்கேயே. அதுக்கு அவன் சொன்னான், இல்லை நேற்று இருந்த மாதிரி தான் இருக்கிறேன் நான், I don't feel married அப்படின்னா. நான் சொன்னேன், ஜாகிரதையாரு, மேரிடு இப்போ சட்டப்படி கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமேல் இதை வந்து அண்டு பண்ணணும்னா, இதை மாற்றணுன்னா இப்போ கோர்ட்டுக்கு தான் போகணும். டிவோர்ஸு அது கோர்ட்டில் போய் வெயிட் பண்ணி தான் வாங்கணுமே ஒழிய ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த பெண்ணோடு இப்போது ஒரு இணைப்பு வந்துருச்சு, சட்டப்படியாக வந்துருச்சு. எனக்கு I don't feel லைக்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட முடியாது, எனக்கு விட்டுட்டு போயிட முடியாது இல்லையா? ஃபீலிங் அடிப்படையில் இல்லை திருமணம், சட்டத்தின் அடிப்படையில் இருக்குது. அப்போ கவனிக்கணும், இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். எப்போதுமே ரட்சிப்பை எதன் அடிப்படையில் பார்க்கணும்? நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையில் பார்க்கணும். ரெண்டாவது, நம்முடைய ரட்சிப்பை எப்போதும் நாம் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படிந்தோமா இல்லையான்ற அதை வச்சு மெஷர் பண்ண முடியாது, மெஷர் பண்ணக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க. ரட்சிப்பை எதன் அடிப்படையில் பார்க்கணும்? நியாயப்பிரமாணம் இப்படி சொல்லுது, கோரிக்கை வைக்குது, டிமாண்ட் பண்ணுது, அதையெல்லாம் இயேசு நிறைவேற்றாரு, சட்டப்படி எல்லாம் நிறைவேற்றினதுனால நான் ரட்சிக்கப்பட்டேன், சட்டப்படி எல்லாம் நடந்திருக்குன்றது தான் அங்கே இது. அதைத்தான் நம்முடைய ரட்சிப்பை உறுதிப்படுத்துகிறது. ஆனால் ரெண்டாவது காரியம் என்ன, ரட்சிப்பை பற்றி எப்பொழுதும் ஒருபோதும் நான் நியாயப்பிரமாணத்தை கீழ்ப்படிந்தனா இல்லையா என்கிறத வச்சு என் ரட்சிப்பை நான் எடை போடக்கூடாது. ஏன்? நியாயப்பிரமாணத்தை கீழ்ப்படிஞ்சதுனால ரட்சிக்கப்பட்டீங்க முதல்ல கிடையாது. கீழ்ப்படிய முடியாதுன்றதுனால தான் அவர் வந்தார். அவர் வந்து ஏன் கீழ்ப்படிஞ்சார்? அவர் ஏன் உங்களுடைய தண்டனை ஏற்றுக்கொண்டார்? உங்களால் கீழ்ப்படியவும் முடியாது, உங்களை தண்டித்தா நீங்கள் செத்து போயிடுவீங்க, ரட்சிக்கப்பட முடியாதுன்னா அவர் வந்து கீழ்ப்படிஞ்சு அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டு தேவனால் உயிரோடு எழுப்பப்பட்டார். எல்லாத்தையும் செஞ்சு முடித்த பிறகு நீங்கள் செஞ்சுக்க முடியும்னா, நீங்கள் கீழ்ப்படிஞ்சு நீங்கள் நீதி அடைஞ்சிக்க முடியும்னா அப்புறம் அவர் எதுக்கு? அதான் ஒரு வசனம் சொல்லுது, கலாத்தியர் 2:21 சொல்லு, நியாயப்பிரமாணத்தினால் நீதி உண்டாக முடியும்னா கிறிஸ்து மரித்தது வீண். அப்போ ஒருபோதும் நியாயப்பிரமாணத்துக்கு நான் கீழ்ப்படிந்தேனா இல்லையான்றதை வச்சு என் ரட்சிப்பை நான் எடை போடக்கூடாது, அது தவறு. இதெல்லாம் விசுவாசி நியாயப்பிரமாணத்தை தோடு தனக்கு இருக்கிற அந்த உறவை சரியாக புரிந்து கொள்ளும்போது நல்லா வழங்குது பாருங்கள். நம்முடைய கிரியைகளின் அடிப்படையில் ஒருபோதும் நம்ம எடை போடவே கூடாது. அதான் சொன்னேன் இல்லையா, கலாத்தியர் 2:21 சொல்லுது, நியாயப்பிரமாணம் நமக்கு நீதியை உண்டாகும்னா கிறிஸ்து ஏன் மரிக்கணும், அவர் ஏன் வரணும், அவர் ஏன் இதெல்லாம் சுமக்கணும், வேண்டியதில்லை. ஆகவே நான் செஞ்சேனா இல்லையா, நான் பர்ஃபெக்டாக இருந்தேனா, நான் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கிறேன், இந்த பேச்சு வந்ததுனால கிறிஸ்தவ வாழ்க்கையில் சந்தோஷமே போயிடும் பாருங்கள். கிடையாது, அது பண்ணவே கூடாது. சரி, நடைமுறையில் பாருங்கள் எப்படி எஃபெக்ட் ஆகுதுன்னு. இதெல்லாம் புரிஞ்சிக்கலன்னா அப்படி தான் பண்ணிகிட்டு இருப்போம். நிறைய கிறிஸ்தவர்கள் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்னைக்கு தினந்தோறும் இதே தான் மன உளைச்சல் அவங்களுக்கு. நான் பர்ஃபெக்டாக இல்லையே, நான் அவ்வளோ சரியில்லையே, ஆண்டவரே நான் பாவி, இப்படி தான் இருக்கிறாங்களோ ஒழிய, நான் பாவிங்கிறதுனால தான் அவர் வந்தார், என்னை மீட்கிறதுக்காக தான் அவர் செத்தார், அவர் என் தண்டனை ஏற்றுக்கொண்டார், நியாயப்பிரமாணத்தெல்லாம் பரிபூர்ணமாக நிறைவேற்றினார், நீதி எனக்கு இலவசமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, கிருபையினால் தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்.